அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Namma Illam. இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த பனிக்காலங்களில் மழைக்காலங்களில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக வந்து நிறையாவே கல்லுப்பு வாங்கி நம்ம ஜாடியில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் நம்ம எப்படி வந்து இந்த கல்லுப்பை ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே இந்த மழைக்காலங்கள் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த உப்பு வந்து லைட்டாக தண்ணி விட்டு நிறையா வந்து நீர் கோத்து ஒரு மாதிரி நொச நொசன்னு ஆயிடும். அப்படி அந்த கல்லுப்பு வந்து கசஞ்சு நீர் கோக்காம இருக்க இந்த உப்பை நம்ம வாங்கிட்டு வந்த உடனே வந்து இது எப்படி நம்ம சேஃபாக வந்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். நான் எப்போவுமே பேக்கெட்டில் வர்ற கல்லுப்பு வந்து வாங்க மாட்டேன். நம்ம வீதிகள்லாம் வந்து விற்றுட்டு வரோம் இல்லையா, மூட்டையில் இந்த குப்பை உப்புன்னு சொல்லுவாங்க. இந்த குப்பை உப்பு தான் வாங்கி மொத்தமாக வந்து யூஸ் பண்ணிக்குவேன். ஆனாலுமே பாருங்கள், நான் இந்த உப்பு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரமாக நான் இப்படி வச்சிருந்தாலுமே இந்த உப்புலையுமே பாருங்கள், லைட்டாக இது மாதிரி தண்ணி விட்டு நீர் கோத்து கசஞ்சு இது மாதிரி வந்துருச்சு. பாருங்க, நான் கைகளில் காமிக்கிறேன். கையில் நம்ம கை வச்சோன்னா எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்கள் இந்த உப்பில். இந்த உப்பை நம்ம அப்படியே வந்து உப்பு ஜாடியில் கொட்டி வச்சோன்னா கண்டிப்பாக நீர் கோத்து தண்ணி வந்து கசஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். உப்பு வந்து நச நசன்னு ஆயிடும். இது மாதிரி நீர் கோத்துருச்சுன்னா இந்த உப்பை வந்து நான் சொல்கிற இந்த மெத்தடில் வந்து நீங்கள் இது மாதிரி செஞ்சு நம்ம பத்திரமா ஜாடியில் போட்டு வச்சோன்னா கண்டிப்பாக வந்து இந்த உப்பில் வந்து இந்த நீர் கசைகிறது, இந்த தண்ணி விடுறதெல்லாம் இல்லாமல் உப்பு வந்து நல்லா கட்டிப்படாமல் பொழு பொழுன்னு நீர் கோக்காமல் இருக்கும். கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு இரும்பு கடாய் வந்து வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம வச்சுருக்க இந்த உப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தரலாம். உப்பை சேர்த்துட்டு லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் இது மாதிரி உப்பை வந்து வறுத்தெடுக்க அலுமினிய கடாய் வந்து யூஸ் பண்ணால் அது ஒரு மாதிரி கருத்து போயிடும். அதனால வந்து முடிஞ்ச வரையும் இது மாதிரி இரும்பு கடாயில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம உப்பு சேர்த்தோன்னே ஒரு மாதிரி லைட்டாக வந்து சலசலப்பு தன்மை வரும். அதில் உள்ள நீர் எல்லாமே வந்து ட்ரை ஆகிடும். ரொம்ப வந்து வறுத்துறாதீங்க, லைட்டாக இது மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கலாம். மழைக்காலங்களில் நீங்கள் உப்பு வாங்கினீங்கன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் உப்பை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நீர் கோக்காமல் இருக்கும். உப்பை வந்து ரொம்ப வறுத்துறக்கூடாது. அதில் உள்ள தண்ணி சலசலப்பு சத்தம் வந்து நமக்கு அடங்கிரும். கொஞ்ச நேரம் இது மாதிரி ஒரு 2 நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம்.
நீங்கள் ஜாடியில் வச்சுருக்க உப்பு கூட நீர் வந்து கோத்து கசஞ்ச மாதிரி தண்ணி விட்டு போய் இருந்துச்சுன்னா அந்த உப்பையும் கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். 2 நிமிஷம் போல் வந்து நம்ம இதை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ தண்ணிலாம் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி வறுத்து எடுத்த உப்பை இப்படியே வந்து நம்ம நல்லா ஆற விட்டுறலாம். இதில் வந்து தேங்காய் சிரட்டை இருக்கு இல்லையா, இது மாதிரி ஒரு 2-3 துண்டு உடச்சி நம்ம ஸ்டோர் பண்ண போகிற உப்பில் இது மாதிரி போட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம எந்த ஜாடியில் வந்து உப்பை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோமோ அதில் வந்து கொட்டி ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். நம்ம மழைக்காலங்களில் உப்பு வாங்கினோன்னா இது மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா நம்ம எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் இந்த உப்பு வந்து தண்ணி விடாமல் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற உப்பு வந்து உப்பு ஜாடியில் இருக்கிற உப்பு தண்ணி விட்டு போச்சுன்னா கூட நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உப்பு வந்து நீர் கோக்காமல் தண்ணி விடாமல் இருக்க இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.